நாம் இன்றைய பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு 2024 குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள். குரு பெயர்ச்சியை நட்சத்திர அடிப்படையில் நம்ம பார்க்க இருக்கிறோம். பூர நட்சத்திரக்காரர்களே, பூர நட்சத்திரம் சுக்கிரனுடைய நட்சத்திரம். இந்த சுக்கிரனுடைய நட்சத்திரமா இருக்கக்கூடிய பூர நட்சத்திரத்தை பார்வை பலனாக பார்க்கிற இடத்துல குரு பகவான் வந்து அமர்கிறார். அதனால வந்து பாத்தீங்கன்னா வாகன பழுது ஏற்பட்டு சரி செய்ய முடியும், புதிய வாகனம் வாங்க முடியும். கல்யாணம் நடக்காதவர்களுக்கு கண்டிப்பா திருமணம் கைகூடும். மணமகன் கிடைப்பதற்கு, மணமகள் கிடைப்பதற்கு, திருமண சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தை நடப்பதற்கு, பொன் பொருள் சேர்க்கை, மண்மனை சேர்க்கை, இது எல்லாம் கிடைப்பதற்குரிய ஒரு நல்ல குரு பயிற்சியா இருக்கு. அதே சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா வக்ர காலம் என்று சொல்லக்கூடிய இதுல சிலருக்கு பலனையும், அதே மாதிரி நேரடியாக இருக்கக்கூடிய இடத்துல சிலருக்கு பலனை மாறி மாறி வழங்குவார். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நேரடி பலனாக 2/6/2024 15/10/2025 வரை நேரடி பலனா கொடுக்கக்கூடிய நேரத்துல உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 80% நல்லா இருக்கு. அதே மாதிரி வக்ர காலம் என்று சொல்லக்கூடிய 15/10/2024 11/2/2025 வரை வந்து பார்த்தீங்கன்னா 90% உங்களுக்கு நல்லா இருக்கு. வக்ர யோகமானது பல்வேறு லாபங்களை வழங்குற மாதிரி இருக்கு. இந்த நேரத்துல பூர நட்சத்திரக்காரராக இருந்தா கண்டிப்பா நீங்க என்ன பண்ணுங்க, ஸ்ரீவில்லிபுத்தூர் போங்க. அங்க ஆண்டாளை தரிசனம் செய்துக்கிட்டு அங்கிருந்து நேரா வந்து நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா மலைக்கோட்டை, திருச்சி மலைக்கோட்டை போய் அங்க இருக்கிற தாயுமானவர் சன்னதியில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்துட்டு வரும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு குரு பயிற்சியாகவும், கல்வி மேம்படக்கூடிய குரு பயிற்சியாகவும், தொழில் மேம்படக்கூடிய குரு பயிற்சியாகவும், கடன் தீரக்கூடிய குரு பயிற்சியாகவும் உங்களுக்கு அமையுது. இந்த குரு பயிற்சி வரக்கூடிய யோகத்தை ஆண்டாலும் தாயுமானவர் சன்னதியில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி உங்களுக்கு வழங்குவார்.